தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம்
இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
பன்னிரெண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
சந்திர பகவான் இன்று குருவுடன் பத்தாம் இடத்தில் இணைந்துள்ளார். காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு நகர்கிறார். இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான சுப செய்திகள் ஒன்று வந்து சேரும் நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் குடும்பத்தில் கலகலப்பான ஒரு ஒற்றுமையான இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு அனைவரும் சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நல்லபடியாக முடித்து காட்டக்கூடிய ஒரு யோகமான நாளாக இன்று அமையப்பெறும். உங்களது ஆரோ உடல் ஆரோக்கியம் இன்று சிறப்பாக மேம்படும்.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தினருடன் சிரித்து பேசி கலகலப்பாக மகிழும் நாளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் தீரும் நாளாக இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது மனதில் இருந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். பண வரவுகள் அதிகரிப்பதால் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சேமிப்புகளை அதிகரித்துக் கொள்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பாக்க நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் எட்டு.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்.